குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். எவரை மறவேனும் குருவை மறவேன், எவரானை மறவேனும் குருவானை மறவேன். குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தீட்சை மற்றும் உபாசன மந்திரங்களை பற்றி பார்க்கலாம். தீட்சை என்றால் என்ன, உபாசனை மந்திரம் என்றால் என்ன, எது உபாசனை மந்திரம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை பார்த்துடலாம். தீட்சை என்றால் கொடுப்பது பெற்றுக்கொள்வது என்று பொருள். தீட்சை என்பது குருவிடமிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு அனுமதி. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா ஒரு காளி தீட்சை வாங்கிடுறோம், விநாயகர் தீட்சை வாங்கிடுறோம், காலபைரவர் தீட்சை வாங்கிடுறோம் அப்படிங்கிற மாதிரி தீட்சைங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. தீட்சை என்பது ஒரு குருவிடம் நம் சீடராக, அதாவது அவருக்கு ஒரு பணியாளராக இருந்து வேலை செஞ்சு அவர் வந்து நம்ம தகுதியானவராக மாறிட்டோம், நம்ம ஒரு பக்குவ நிலையை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு புரிதல் குருவுக்கு வரணும். வந்த பிறகு நீ அந்த மந்திரத்தை நமக்கு அவர் சொல்லி கொடுப்பாரு, உபாசன மந்திரத்தை. அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்கும்போது அவர் கொடுக்கும் அனுமதிக்கு பேரே தீட்சை. குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. தெய்வத்தை பகைச்சிட்டா கூட குரு காப்பாத்திடுவாரு. ஆனால் குருவை பகைச்சிக்கிட்டா தெய்வத்தால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது. என்னதான் தீட்சை வாங்கிக்கிட்டாலும் குருவோட அனுமதி என்பது முக்கியம். குருவே உன்னால் எல்லா வேலையும் செய்ய முடியும், நீ போய் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிற வரைக்கும் நம்ம குரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருந்தாக வேண்டும். இப்போது ஒவ்வொரு ஆட்களும் பல தீட்சை வாங்கிக்கிறாங்க. விநாயகர் தீட்சை, காளி தீட்சை, குபேரன் தீட்சை அப்படின்னு பல தீட்சை வாங்குறாங்க. ஆனால் தீட்சை என்பது அப்படி வாங்கக்கூடியது அல்ல. தீட்சை என்பது ஒரே ஒரு தெய்வத்தை மட்டும்தான் நினைத்து நம்ம தீட்சை வாங்கணும். அந்த தெய்வத்தை வச்சே முழு உபாசன மந்திரத்தையும் சொல்லணும். அந்த மந்திரத்தை மட்டுமே நம்ம உருவேற்றிக்கணும். மற்ற தெய்வங்களை எல்லாம் அந்த அந்த வேலைக்கு தகுந்தாற் போல் நம்ம அழைச்சிக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் காளி உபாசனை தான் எடுக்கிறீங்க, காளி தீட்சை தான் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த காளி மந்திரத்தை மட்டுமே முழுமையாக சொன்னால் போதும். நீங்கள் அடுத்து இப்போ ஒரு பூமி சம்மந்தமான ஒரு வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னா வாராகி மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை கூறிக்கலாம். அப்படி இல்லை ஒரு கட்டு உடைக்க போகிறீங்க, யாருக்காவது செய்வினை கோளாறுகள் இருக்குது, அதை முறியடிக்க போகிறீங்க அப்படின்னா மாடன் மந்திரத்தை சில நா ஒரு நூற்றி எட்டு இந்த அளவுக்கு சொல்லிக்கலாம். அதற்காக ஒவ்வொரு மந்திரத்தையும் நம்ம உபாசனையாக எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, எடுக்கவும் கூடாது. அதே போல் ஒரு குருவால் பல தீட்சைகளும் தர முடியாது. அவர் என்ன உபாசனை எடுத்திருக்காரோ, எதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரோ அதை தான் நமக்கு தீட்சையாக தருவார். ஆனால் மற்ற மந்திரங்கள் எல்லாமே நமக்கு தரப்படும். எதற்காகனா நம்ம நம்ம காரியத்திற்கு தகுந்தாற் போல் அதை உபயோகிச்சு கொள்ளணும். அதுக்காக நமக்கு எல்லா மந்திரங்களும் தரப்படும்.
சரி, இனி உபாசனை மந்திரங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம குரு நமக்கு ஒரு மந்திரம் தருவார் இல்லையா? அந்த மந்திரம் எதற்காகனா, கடவுளை நான் இந்த வழியாக தான் சென்று அடைஞ்சேன் அப்படின்னா அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய உபாசனை மந்திரம். அந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது உபாசனை மந்திரம் அல்ல. எது உபாசனை மந்திரம்னா, இந்த மந்திரத்தை முழுமையாக நம்ம சொல்லி அதில் வெற்றி அடைஞ்சிட்டோம்னா தெய்வமே கனவுல வந்தோ அல்லது ஒரு குழந்தை ரூபத்தில் வந்தோ நமக்கு ஒரு மந்திரம் தரும். அந்த மந்திரம்தான் உண்மையான உபாசனை மந்திரம். தெய்வம் எந்த மந்திரத்தை நமக்கு உபாசனையாக தருதோ அந்த மந்திரத்தை நம்ம மரணகாலமே வந்தாலும் நம்ம மற்றவங்களுக்கு தரக்கூடாது. அது நமக்கான மந்திரங்கள் மட்டும்தான். அப்புறம் குரு நமக்கு எது உபாசனை மந்திரமாக தந்தாரோ அதை பல லட்சம் முறை சொல்லி நம்ம சித்தி அடைஞ்சு ஒரு மந்திரத்தை அடைஞ்சோம் இல்லையா? அந்த மந்திரம் நமக்கு சித்தி அடைஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சால் நமக்கு கீழே உள்ள சீடருக்கு அந்த மந்திரத்தை உபாசன மந்திரமாக தரலாம். அதாவது குரு நமக்கு கொடுத்த மந்திரத்தை மட்டும் உபாசனை மந்திரமாக தரலாமே ஒழிய தெய்வம் நமக்கு தந்த மந்திரத்தை உபாசன மந்திரமாக தர முடியாது. ஒவ்வொரு குருமார்கள் நமக்கு நூல்களின் வழியாக, அதாவது மந்திரத்தின் வழியாக தீட்சை தருவாங்க. இன்னொருத்தங்க ஸ்பரிச தீட்சை, அதாவது ஒரு ஆசீர்வாதம் மட்டும் நமக்கு தருவாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் பலிதமாகும். அதாவது எந்த மந்திரம் சொன்னாலும் நமக்கு கை கூடும். அந்த அளவுக்கு ஸ்பரிச ஜி தீட்சை தருவாங்க. இப்படி பல வகையான தீட்சைகள் இருக்குது. ஆனால் யார் எந்த தீட்சை எடுத்தாலும் கணபதி மந்திரங்களுக்கு அப்புறம் முக்கியமாக பஞ்சபூத தத்துவத்தை நம்ம சித்தி செஞ்சுக்கணும். அதுதான் நம்ம எந்த உபாசனை செஞ்சாலும் நமக்கு கை கொடுக்கும். பஞ்சபூதம் அப்படின்னா என்னன்னா நம சிவாயா, சிவ மந்திரங்கள் தான் நம்ம எந்த மந்திரத்தை சொன்னாலும் நமக்கு கை கொடுக்கக்கூடியது. இப்போ எனம சிவ அப்படிங்கிறது பஷ்ய மந்திரம்னு சொல்லுவாங்க. வயநமசி அப்படிங்கிறது ஸ்தம்பன மந்திரம், அதாவது நிறுத்தி வைக்கக்கூடிய மந்திரம்னு சொல்லுவாங்க. ஆனால் வயநமசி என்பது லோகவஷ்ய மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை முழுமையாக நம்ம ஒரு குரு கிட்ட கேட்டு சிவ மந்திரத்திற்குண்டான ரகசியங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நமச்சிவாயா என்பது நிறுத்தி வைக்கக்கூடிய மந்திரம், ஸ்தம்பன மந்திரம். இப்படி பல வகையான மந்திரங்கள் மாற்றம் இருக்கும். அதனால் நம்ம குரு கிட்ட முறையாக கற்றுக்கிட்டு இந்த பஞ்சபூத தத்துவத்தை முத பஞ்சபூத தத்துவத்தை சித்தி செஞ்சுக்கிட்டோன்னா எல்லா வகையிலும் நமக்கு வெற்றி நிச்சயம். யார் ஒருவர் தீட்சை வாங்குவதாக இருந்தாலும் சரி, இல்லை மந்திர உபாசனை பெறுவதாக இருந்தாலும் சரி, முதலில் குலதெய்வ அனுமதி கட்டாயம் வேண்டும். ஒருவேளை குலதெய்வம் அனுமதி தரவில்லை என்றால் கட்டாயமாக நம்ம இதை எடுத்துக்கவே கூடாது. நல்ல குருவை தேர்ந்தெடுப்பது சீடனின் கடமை. நல்ல சீடர் கிடைப்பது குருவுக்கே பெருமை. அப்பேற்பட்ட சீடராக நீங்கள் அனைவரும் இருக்க வேண்டும் என்று மகாகாளியிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர். இந்த ப தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.